இன்றைய மன்னா. ஜெபிக்க கட்டாயப் படுத்தப்படுதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் முப்பத்திரண்டு ஒன்பது. பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே. ஆதியாகமம் முப்பத்திரண்டு பதினொன்று. என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும். இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. உண்மையில் நாங்கள் எங்கள் மேல் அல்ல, மரித்தோரை எழுப்புகிற தேவன்மேல் திடநம்பிக்கை வைக்க வேண்டும் என்று எங்களிலேயே எங்களுக்கு மரணத்தின் மாறுதரம் இருந்தது. ஊழியத்தின் வார்த்தைகள். அவனது ஏற்பாடுகளைச் செய்த பிறகு யாக்கோபு இன்னும் சமாதானமாக இல்லை. இவ்வாறு அவன் அசாதாரணமான ஒன்றைச் செய்தான், அவன் ஜெபித்தான். யாக்கோபு தனது முழு வாழ்க்கையிலும் ஜெபித்த முதல் பதிவு இதுதான். ஆதியாகமம் இருபத்தெட்டு இருபது முதல் இருபத்திரண்டு வரையில் அது அவனுடைய பொருத்தனை. தேவனிடமான அவனது ஜெபமல்ல. இருபது ஆண்டுகளில் யாக்கோபு லாபானின் நெருக்கும் கரத்தின் கீழ் இருந்தபோது அவன் ஜெபித்ததாக எந்த பதிவும் இல்லை. லாபான் பத்து முறை தனது கூலியை மாற்றினாலும் யாக்கோபு ஜெபிக்கவில்லை. கோட்பாட்டளவில் நாம் அனைவரும் யாக்கோபுகள். நாம் தேவனின் வாக்குத்தத்ததை பெற்றுள்ளோம், தேவனை அறிந்திருக்கிறோம், ஆனாலும் நாம் ஜெபிப்பதில்லை. ஜெபிப்பதற்கு நம் ஆவியை பயிற்சி செய்வதற்கு பதிலாக, சிந்திப்பதற்கு நம் மனதை பயிற்சி செய்கிறோம் மற்றும் ஒவ்வொரு பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு நம் இயற்கையான பலத்தை பயன்படுத்துகிறோம். லாபானுடன் இருந்தபோது யாக்கோபு ஜெபிக்கவில்லை, அதற்கு பதிலாக சூழ்நிலையை நிர்வகிக்க அவன் தன் இயற்கையான பலத்தை பயன்படுத்தினான். ஆனால் இப்போது ஏசாவை எதிர்கொள்ளவிருந்ததால் அவனுக்கு இனி திறனில்லாத இடத்திற்கு கொண்டுவரப்பட்டான். அவனுடைய திறன், நுட்பம், திறமை மற்றும் பலம் அனைத்தும் தீர்ந்து போயிருந்தன. ஏசா நானூறு பேருடன் வருகிறான் என்பதை அறிந்ததும் அவன் பயந்தான். அவனால் செய்ய முடிந்ததெல்லாம், முதலாவது இருப்பவர்கள் பலியானாலும் இரண்டாவதாக இருப்பவர்கள் காப்பாற்றப்படலாம் என்று நினைத்து தன் மக்களை இரண்டு குழுக்களாக பிரிப்பதுதான். இதுவே யாக்கோபால் செய்ய முடிந்த சிறந்தது என்பதால் அவன் ஜெபிக்க கட்டாயப்படுத்தப்பட்டான். ஆமென்.